மரமாக தவ ஆரம்பித்து விட்டாங்க.
புளியங்க.
என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். வெயில் வந்து வந்துருச்சு நல்லா. நம்ம ஒரே நடையாக நடந்தோம் அப்படின்னா தான் போக முடியும். பார்க்கலாம்
அந்த அண்ணன் விட்டுட்டு முன்னாடி
என்னென்ன நடக்குது அப்படின்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து
உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம்,
எஸ் மேடம் வந்து இந்த டைமும் நடக்க போகிறாங்க ஃபுல்லாக. போன டைமும் வந்து பழனி வரைக்கும் நடந்துட்டாங்க.
பார்க்கலாம் வாங்க.
இந்த சின்ன மேடம், சிட்டு மேடம், சிட்டா பறந்துருவா. அந்த மாதிரி பார்ப்போம் இந்த டைம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்,
அந்த அண்ணன் விட்டுட்டு போயிட்டாங்க.
பார்ப்போம். அதுங்குள்ளே இளநீ குடிக்க நின்னாச்சு.
விட்டுட்டு வந்துட்டோம்.
வீடியோ வைரல் ஆகுறதுக்காக இளநீ வாங்கிட்டு இருக்கேன்.
ஏ வாங்கிக்க வாங்கிக்க பாப்பா,
வர்றாங்க வர்றாங்க.
ஸ்டா எடுத்துக்கோ. இளநீ குடிச்சிட்டு நடக்கலாம் பொறுமையாக. பாதை கொஞ்சம் கடினமான பாதை, இதில் தான் போகும் வண்டி வரும். தாண்டி வந்தால் நம்ம இந்த காலில் தான் நடக்கணும். இப்படி தான்
கல்லு மிதிச்சாதான் கால் வலிக்கும்.
காலில் தான் நடக்கணும்.
கல்ல மிச்சு போலிக்காது.
இந்த ஏரியா கொஞ்சம் ரிஸ்க், நடக்கவே முடியாது.
வந்துரு கோயில் வழி வந்து
கல் சும்மா சரக்கு சரக்குன்னு குத்துது, பயங்கரமாக குத்துது கல். ரொம்ப நாள் கழித்து நடக்கிறனால கால் வந்து இப்போவே நம்மளுக்கு இழுக்குது. போவோம் போவோம், கோயில் வழியில் தான் போய் உட்காரணும்னு போய்கிட்டு இருக்கோம். கோயில் வழி கிட்ட வந்துட்டோம். இந்த முத்தாரம்மன் கோயிலில் வந்து சாமியை கும்பிட்டு அப்புறம் பாதகருப்புறம் கோயிலில் சாமியை கும்பிட்டு கிளம்பிட வேண்டியதான். அடுத்தது கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு போகலாம். அவ்வளோதான், வண்டி ஆஃப் ஆயிருச்சு.
வீடு எடுக்க பொருட்களை
உங்க வீடியோ எடுத்தாங்களா?
சும்மா எடுத்து போட்டுருவாங்க பாருங்க. ஏற்கனவே
கரும்பு ஜூஸ் குடிக்கலன்னு வந்தால் வண்டி ஆஃப் ஆகிட்டே இருக்கு.
யூடியூப்ல
பார்ப்போம் பார்ப்போம். வந்தாச்சு. இவங்களை வந்து நடந்து கூட்டிகிட்டு போகிறதாம்மா இவங்களை. சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு. எல்லாம் படுத்துட்டாங்க. அம்மாலாம் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டோன்னே கிளம்ப வேண்டியதான். நம்மளாம் சாப்பிட்டாச்சு. மத்தியான சாப்பாடு வீட்டில இருந்து கட்டிட்டு வந்த புளிசோறு, சப்பாத்தி எல்லாமே சாப்பிட்டோம். அப்படியே ஒரு காட்டுக்குட்ட உட்காந்து சாப்பிட்டாச்சு. அங்கே வர பலாப்பழம் எத்தனை தொங்க, அதான் பலாப்பழ மரத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ தொங்குது. பலாமரம். பயங்கர வெயிலில் நடந்துட்டு இருக்கோம். ஆரஞ்சு அப்பா செம்ம வெயில். 2 மணிக்கு நடந்துக்கிட்டு இருக்கோம். லூசு மாதிரி வெயிலில் உட்காராம கூட நடந்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லபடியாக ஒரு கோயிலில் வந்து உட்காந்துட்டோம்.
சொல்லிதான் போய் உட்காந்தேன். போன ஆமாண்ணா, இடையில அந்த அந்த இடத்துல உட்காந்தான்.
உட்காந்தாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா உட்காந்துட்டு தான் போகணும். வெயில் பட்டை நிமித்துது, காலை கீழே வைக்க முடியல, செம்ம வெயில். எவ்வளோ நேரம் கழிச்சு வராங்க நம்ம வந்து.
இன்னும் வரலையாம்மா?
இப்ப பாரு, கீழே வந்து வா
என்ன அப்பையும் வரலையாட்டிருக்கு, போயிட்டே இருக்காங்க.
வரத்தேன். சரி விடு போ.
வராங்க.
வராங்க வராங்க.
இங்க ஒரு வீடு.
அவன் வந்து சோபான்னு உக்கார.
சண்டை எது எதுக்கோ சண்டை போடுவாங்க, புளியங்காய்க்கு சண்டை.
போதும்.
சரி, இதை எடுத்துக்கோங்க. அதுக்கு ப்ளீஸ்.
ஆஹா, போதும். இந்தா.
ஏ போடி,
போ.
வேணாம் விட்றா.
இந்தா.
அவன் ஒன்றும் ஞாபகம் பண்ணல.
எல்லாத்தையும் மட்டும் எடுத்துக்கோங்க. அது ரெண்டு, எனக்கு அந்த ரெண்டு மட்டும்.
என்ன ஆசி புளியங்காய்க்கு போய் இப்படி சண்டை போடுற?
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ப்ளீஸ்
காலையில நிறையா சொல்லிட்டேன், போதும்.
நான் சாப்பிடணும்.
கொடுக்கலாம்.
சரி, இந்தா.
செம்ம டயர்ல வந்து உட்காந்தாச்சு. செம்ம டயர்ட். சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்ருக்காங்க. நமக்கு இடம் இல்லை.
வரும்
சாப்பிட்டு வந்தோடனே போவோம்.
வேற என்ன?
தூங்கிடுவேன் விட்டா. பயங்கர டயர்ட். ரொம்ப நாள் நடக்காம நடந்தா காலெல்லாம் நம்ம இப்படி நடந்தோம்னா அது இப்படி போகுது. பார்க்கலாம். காலை பாருங்களேன் என்ன கதியில இருக்குன்னு. எப்படி இருக்கு காலு? காலை பாருங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்மளால் நடக்க முடியலன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாள் குண்டடத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து படுத்துட்டோம். ஒரு கடையை கொஞ்சம் வெளிச்சமாக பார்த்து நம்ம வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலைல நேரமாக வந்து நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மட்டையை போட்டாச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.